என்ன கண்ணு?
சந்தைக்கு போயிட்டு வந்துட்டிங்களா?
ஆ, கீரை 5 ரூபா.
அடுத்தன் அடுத்தன் அடுத்தன்.
இது கிலோ 30 ரூபா. நல்லா வெந்துடும்.
அடுத்த டைம் இந்த பிளாஸ்டிக் கவர்லலாம் வாங்க வேண்டாம்.
பாவக்காய், சின்ன வெங்காயம் 1.5 கிலோ.
சின்ன வெங்காயம் வெண்டைக்காய் சீசன் முடிஞ்சு போச்சா?
சின்ன சின்ன சைஸ் தான் இருந்தாலும் இது நல்லாயிருக்கும்.
அடுத்து சூப்பர்.
ஒன்று 5 ரூபா.
5 ரூபாவா?
ம் ம் பீட்ரூட்டு என்னமோன்னு தெரியல, விலை அதிகமாட்டுருக்கு.
பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேரட் வாங்குறதுக்கே ஊட்டிக்கு போகணும் போல இருக்கு.
விளக்கமாறு ஆக மொத்தம் நான் இதெல்லாம் இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறேன்.
எடு விளக்க மாத்த அப்படி. மா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டிங்களா?
என்ன கண்ணு? ஆ,
வாங்க வாங்க.
பை இருக்குது, வேறு எடுத்துகிட்டு வரேன்.
ம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஓகே, பாயை போட்டுருவோமா?
பாய் போட்டு அதெல்லாம் வச்சுக்கலாம்.
போட்டு. ம்
அம்மா.
ம்
கீரை 5 ரூபா. சிறுகீரை.
சிரிக்கிறியா?
ம், சிரிக்குது கீரை.
தலை தலைன்னு இருக்குது. இது சிரிக்குதா?
சிரிக்குது சிறுகீரை.
ஆஹா, சிரிச்சிருது சிரிச்சிருது.
பாலாக்கீரையும் 5 ரூபா.
பாலாக்கீரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, பரவாயில்ல.
ம்,
அடுத்தன் அடுத்தன் அடுத்தன்.
அடுத்தது பீன்ஸு.
பீன்ஸு
இது 20 ரூபா தான்.
பரவாயில்ல, இந்த தடவை ரேட்டு கம்மியாயிடுச்சு போல இருக்கு.
ம், குச்சிக்கிழங்கு
குச்சி.
சின்ன சின்னதாக வாங்கினேன்.
ம்,
இது கிலோ 30 ரூபா.
ஓகேங்கப்பா.
பெருசு பெருசாக இருக்கிறது வந்து அது 40 ரூபாவாம் கிலோ.
ம்
சரி, இதே நல்லா வெந்துடும்.
ம் அடுத்த டைம் இந்த பிளாஸ்டிக் கவர்லலாம் வாங்க வேண்டாம். அதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கழுவி கழுவி ஊற்றுறாங்க.
வாங்க வாங்க.
அடுத்த டைம் இது கம்மி பண்ணிக்கோங்க.
ஆ ஆ சரி, அப்படியே வாங்கிக்கலாம்.
ம், சப்ஸ்கிரைபர் நீங்கள் சொன்னதுனால தான் பாய் போட்டு அதுக்கு மேலே காய வச்சுருக்கிறாங்க அம்மா.
ஆமாம், பாவக்காய் வந்து 20 ரூபா.
பாவக்காய் 20 ரூபா.
ம்,
சூப்பர். நாட்டு பாவக்காவா?
நாட்டு பாவக்காயெல்லாம் கலந்தா இருக்கு.
இல்லை, பெருசு பெருசாக இருக்குது.
ம், அவரைக்காய் 20 ரூபா.
அவரக்காய், பட்டை அவரக்காய், பட்டை அவரக்காய்.
பட்டை அவரைக்காய். ம், பீன்ஸும் 20 ரூபா தான். கூறு.
ம்
இது அவ்வளோதானா?
ம்
அடுத்தது வெண்டைக்காய். சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா.
சின்ன வெங்காயம் 1 கிலோ 50 ரூபாயா?
ம், 50 ரூபா. இந்த வெண்டைக்காய் வந்து 10 ரூபா.
ம். வெண்டைக்காய் சீசன் முடிஞ்சு போச்சா?
சின்ன சின்ன சைஸ் தான் இருந்தாலும் இது நல்லாயிருக்கும்.
இதுதான் நாட்டு வெண்டைக்காய்.
ஆமாம், வளவளப்பு இருக்காது, கம்மியாக இருக்கும்.
எப்போவுமே ஹைப்ரிட்டு முன்னாடி வந்துடுது, நாட்டு காய்ங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும்.
இது வந்து 10 10 ரூபான்னு வச்சுருந்தாங்க. சரி வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்காகன்ட்டு இது ஒன்று வாங்கினேன் லாஸ்ட்டாக.
ம். பரவாயில்ல. அடுத்து
அடுத்து சோளக்கருது 20 ரூபா.
கருது சூப்பர்.
ஒன்று 5 ரூபா.
5 ரூபாவா? பரவாயில்லையே.
வேக வச்சது.
ஆ.
வேக வச்சது வாங்கினேன். அது தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ ஓகே.
அங்கே
ஆ நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தேங்காய் வந்து 10 ரூபா.
10 ரூபா பரவாயில்ல. அடுத்து
5 காய் வாங்கினேன்.
இஞ்சிக்காய்.
அடுத்து பீட்ரூட்டு. பீட்ரூட்டு என்னமோன்னு தெரியல, விலை அதிகமாகிட்டுருக்குது. 20 ரூபாய் இது
ஓ, பீட்ரூட்டுக்கு வந்த டிமாண்டு.
பீட்ரூட். இது கேரட்லாம் விலை ஜாஸ்தியாட்டிருக்கு.
சீசன் இருக்காது, ஆனால் கம்மியாக இருந்திருக்கும். அதனால்
கேரட் வந்து இதுதான் 20.
கூறு மாதிரியா?
கூறு தான், 5 5 தான் 20 ரூபா.
ம் ம். கேரட் வாங்குறதுக்கே ஊட்டிக்கு போகணும் போல இருக்கு. ஊட்டிக்கு போனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம்.
ஆமாம். இது எலுமிச்சம்பழம் 5 20 ரூபா.
ம்.
வெயில் இல்லை, அதனால் 5 தான் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று சேர்த்து எடுத்துக்கலாம். அக்கா அக்கா எடுக்காதீங்க. சரி.
எலுமிச்சங்காயாக வந்திருக்குது இப்போ தான், பழமாக போய்.
பெரிய வெங்காயம் வந்து கிலோவே 25.
25ஆ?
2 கிலோ வாங்கிட்டேன்.
2 கிலோ. ஓகே, சூப்பர். மொத்தமாக எவ்வளோமாச்சு?
மொத்தமாக மல்லிகைப்பூ இது 30 ரூபா.
மல்லிகைப்பூவா? ம். முழமா இல்லை?
முழம் 30 ரூபா.
ம்.
விளக்கமாறு
எடு விளக்க மாத்த அப்படி.
இது ஒரு 60 ரூபா.
ஆ.
ஆக மொத்தம் 400 ரூபா ஆயிடுச்சு. இதெல்லாம் இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறேன். தக்காளி வந்து இங்கே வீட்லேயே வாங்கியாச்சு.
ம்.
அது வந்து 3 கிலோ வந்து 50 ரூபா.
ஓஹோ.
3 கிலோ தக்காளி.
ம்.
அதனால் தக்காளி வாங்கலை, இது மட்டும்தான் வாங்கினேன்.
சூப்பர்.
400 ரூபா. இது இதுன்னா விலை அதிகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஊர் சந்தையில் என்ன ரேட்டு காய்கறிங்கிறத
உங்கள் உங்கள் ஊர் அதையும் சொல்லிடுங்க கமெண்ட்டில்.
ஆமாம், நாங்கள் ஆவல் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் கேட்குறாங்க எந்த ஊர் என்னன்னு கேட்குறாங்க.
ம். ஆ
அங்கே இருக்கிற அவங்களோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா, எவ்வளோ கிலோன்னு சொல்லி சொன்னாங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்சுக்குவோம்.
ஆ ஆமாம், இங்கே எங்களுக்கு இங்கே அதிகமாக, உங்களுது அதிகமாக,
ஆமாம், நிறைய பேர் வந்து கம்மியாக இருக்கே, இவ்வளோ கம்மியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க.
ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையாட்டிருக்கு இப்போ, பரவாயில்ல.
ம்
ம். வெங்காயம் வந்து அதான் விலை இறங்கிருச்சு இப்போ.
ம் ம்.
வந்து 21.5 கிலோ 50, பெரிய வெங்காயம் வந்து 1 கிலோ 25. அதனால் இது 2 கிலோ வாங்கிட்டேன், அது 1.5 கிலோ வாங்கிட்டேன்.
ஓகே ஓகே, சூப்பர்மா.
ம்
சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கண்ணுங்களா.